இவர அனிருத் தெரியுமா?
அனிருத் யார் நம்ம சொல்லிக்கிட்டே தான்.
அனிருத், லோகேஷ் கனகராஜ்.
ஆ ஆஹா
லோகேஷ் கனகராஜ் தெரியாதா? ஆ,
தெரியாதும்மா.
பேர்லாம் எனக்கு தெரியாது. பேர் கூட தெரியாம, அது கூட தெரியாம என்ன மானாவுக்கு நான் கலந்துருக்கீங்க?
ஐயோ, லோகேஷ் கனகராஜ் தெரியலையா?
இல்லைப்பா, அடிக்காத கதையாக பேசுகிறான் பாரியா.
ஆ,
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா, மருந்தடிச்சு கொல்லுங்கடா.
என்ன தலைவா
நான் அடிச்சிருவேன் தலைவா,
ஆ
என்னது?
அடிச்சிருவேன் நான், பலார்னு ஈத்துருவேன்.
எதுக்குப்பா குசு வர தகுதி?
பக்கத்துல உன் பக்கத்துல இருக்கிற விட்டுனுக்கிறாரு, இப்ப என்ன கிட்ட சொல்லிக்கிற?
ஊருக்கே ஏய் ஊருக்கே பெரிய மனுஷன் பக்கத்துல உக்காந்து இருக்கும் போது பெரிய மனுஷத்தனமா நடந்துக்கணும்.
அதான்
அவனுக்கு போய் நீ பாவம் பாக்குற.
ம்
வாமாப்பா வா.
ஆ,
பாவம் பார்க்குறாரு பாவம். ஏம்பா என்னப்பா நீ பக்கத்தில் நீயே இருக்கிற குசு விடுற?
என்னப்பா இது?
நான் எம்மா நேரம் அடக்கி பாக்குறது?
நீ எம்மா நேரம் அடிக்க வச்சா என்னப்பா?
நான் சத்தியமா ஓப்பனா சொல்லிட்டா வந்த உடனே எனக்கு வந்துச்சு. ஏதோ ரெண்டு பெரிய மனுஷங்க நடுவுல விடக்கூடாதுன்றதுக்காக அடுக்கி வச்சிருந்தேன்.
ஆ பரவாயில்ல. ஆ போய் எல்லாம் ஏறி உட்காரு.
தலைவரா வணக்கம்.
ஆ ஆ வணக்கம். ரைட்டுப்பா.
இது நம்ம ஊர் என்ன ஊர்? இது குண்டியாமுட்டி.
இது குட்டியம்பட்டி. ஆமாம், தும்பூர் இப்படி போகணும்.
இது தும்பூர் எங்க இருக்கு? கொஞ்சம் இடம் கொடுக்குறேன், கொஞ்சம் நடந்து வந்து உக்காந்துக்கிறேன்.
ஆ ஆ சரி ரைட்டு உக்காரு.
இப்பா
ஆ
பத்திரிகை வைக்க மட்டும் ஒருத்தவங்க கூட வரவே கூடாது போல இது.
ஆமாம் ஆமாம்
ஆ, வாயால அவன் வைக்கிறான் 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 வைக்கிறான், நாம சும்மா சும்மா கடுப்பாகுது.
ஆமாப்பா சும்மா. ஆமாம்
ஆமாம்
அதான் உங்க ஊருக்கே ஊருக்கே சொந்தக்காரங்க போல இது. அவன் வரிசலா வச்சுன்னு போறான்,
ஆ
ஆமாம் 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 ஆமாம்
ஆமாம் ஆமாம்
கடுப்பாகுது. நானும் நடக்கிறேன், போறேன் வரேன், ரொம்ப மன உளைச்சல் ஆகல தலைவா.
ஆ ஆமாம் ஆமாம்.
இப்ப நீ என்ன என்ன பண்ணுவ சொல்லு? உன் கல்யாணத்துக்கு உன் நண்பன் என்ன பண்ண நீ?
ஏன் இது நான் நான் நல்லா செலவு பண்ணேன்.
ஆ,
ஆ
வணக்கம் தலைவரே.
நல்லா செலவு பண்ணல உன் கல்யாணத்துக்கு?
ஆமாம்
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் ஐயா. இப்ப நீங்க யாரு ப்ரோ?
ஆ நான் பக்கத்தூரு, உக்காரலான்னு வந்தேன்.
நீங்க யாரு? சும்மா பக்கத்து ஊரா? கல்யாணத்துக்கு மட்டும் ஃப்ரெண்ட்ஷிப் கூட போயிடாது தலைவா, நான் ஓப்பனா சொல்றேன்.
ஏன் தலைவா? ஏன்?
போனானுனா வந்தானுனா ஒரு செலவு பண்ணணும், டீ காப்பி கொடுக்கணும்.
போகணும். ஒரு ச ஆமாம், வரவங்களுக்கு எதனா கவனிக்கணும் கவனிக்கணுமா?
ஆ
இப்போ நம்ம வந்து எப்படி சொல்றது,
ஆ
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
திருவள்ளூர் என்ன சொல்லியிருக்கிறாரு உங்களுக்கு தெரியுமா? எதனா திருவள்ளூர் யாருன்னு தெரியுமா?
தெரியாதும்மா, தெரியாதும்மா.
தெரியாதா? உனக்கு தெரியுமா தலைவர்?
நம்மளுக்கும் தெரியாதுப்பா அவ்வளோ இது.
திருவள்ளூர் தெரியாதா?
ஆஹா அவ்வளோ இதாக தெரியாது.
ஐயய்யா. இவர அனிருத் தெரியுமா?
அனிருத் யார் நம்ம சொல்லிக்கிட்டே தான்.
அனிருத், லோகேஷ் கனகராஜ்.
ஆ ஆஹா
லோகேஷ் கனகராஜ் தெரியாதா?
தெரியாது, தெரியாதும்மா.
ஆ,
பேர்லாம் எனக்கு தெரியாது. பேர் கூட தெரியாம, அது கூட தெரியாம என்ன மானாவுக்கு நான் கலந்துருக்கீங்க?
ஐயோ, லோகேஷ் கனகராஜ் தெரியலையா?
இல்லைப்பா.
ஜெயிலர் தெரியுமா?
தெரியல, அது யார் தெரியாது அதுவும்.
ஜெயிலரும் தெரியல.
ஆஹா
அவன்லாம் மோசமானவன் தலைவரா.
ஆ ஆ
நம்ம என்ன சொல்றது, கூலி படத்துல இந்த லியோலாம் இருக்கான்.
ஆமாம் ஆமாம்
பிளாஷ்பேக்ல பெரிய ஆள் கை அவன்.
அதுதான்.
பிளாஷ்பேக்ல அவன் பெரிய பெரிய தப்பெல்லாம் பண்ணிட்டான். அவன் தலை வீட்டுக்கு தெரியாம தலைமறைவா காஷ்மீர்ல அவன் குடும்பத்தோட வாழ்ந்துன்னு இருக்கிறான்.
இருந்துங்கிறான் வாழ்ந்துங்கிறான்.
சரி.
பெரிய ரவுடி வந்துட்டான். இவன் என்ன பண்ணிட்டான், அடிக்கடி அனிருத்துன்றுவான், பேடா சும்மா லியோடா சும்மா பேடா சும்மா
பெரிய வந்து ஆ ஆ சரியா ஆ
சரி
லியோடா சும்மான்னு பாட்டு பாடுறான்.
ஆ
பார்த்து காட்சி காட்சி போதான். என்னம்மா
என்ன சவுண்டு?
என்ன தலைவா
என்னம்மா
குசு விட்றா?
இங்க வந்து முறுக்கு பெஞ்சுன்னு இருக்கிறா?
பார்க்கல.
என்ன நம்ம என்ன நாட்டுக்கு என்ன நம்ம என்ன உ- உ- உலக அரசியல் பேசின்னு இருக்கிறோம்? யாரா தம்பி நீ?
இல்ல தலைவா, காலைல வரும்போது அப்படியே மாம்பழமா சாப்பிட்டு வந்துட்டேன்.
என்ன மாம்பழம் சாப்பிட்ட பலாப்பழம் சாப்பிட்டேன்னு
ஏழு கழுத வயசாச்சு வந்து இப்படி நார் அடிச்சிட்டு இருக்கிற.
வகுத்தோட கலக்கிட்டே இருக்கு தலைவா, என்னன்னு தெரியல
கலக்குதுன்னா நீ கலக்கு. நாங்க என்ன பேசின்னு இருக்கிறோம்?
நாங்கள் எங்க எங்க கதையை பேசுகிறோம் சில கதையா?
நான் எனக்கு பத்திரிக்கை வச்சுட்டு வந்தான், கித்திரிக்கை வச்சுட்டு வந்துக்கிறோம்.
ஆ
இவர் பேடா சும்மா லியோடா சும்மா, நாங்க என்ன- என்ன பேசின்னு இருக்கிறோம்?
ஆ
என்ன கதை
பேசுங்க. நீ அப்பா வந்து பு தருபூர்னு விட்டுங்கிற. ஆ
கேள மாட்டேன் நீ தானே.
ஐயோ ரொம்ப ஏன்பா என்னப்பா நீ பண்ணுறதுலாம்?
ஐயோ. ஏய் எனக்கு கோவம் வந்துச்சுன்னா பச்சு பச்சுன்னு ஈத்துருவேன் நான்.
ஆ
எனக்கு பிடிக்காது தலைவா இது.
பின்னினாது
ஆ ஆ ஏய் எப்படா
அதெல்லாம் இருக்காது. எல்லாம் போடுப்பா.
ஏது போய்
தலைவா. மாம்பழம் சாப்பிட்டது ஒரு குத்தமா?
என்ன தலைவா? என்ன மாமா
ஒண்ணும் தெரியாம குசு விட்டு இல்ல, ஒரு குசு விட்டது ஒரு தப்புன்றீங்க இந்த
மாம்பழம் சாப்பிட்டு வந்து குசு விட்டு
ஐயோ
நாட்டுல.
தப்புனாக்கா நாலு பேர் இருக்கிற இடத்த குசு விடலாமா?
விடக்கூடாதுப்பா.
தப்பு தான் பாது.
தப்பு தான் தலைவா. தக் லைஃப் உனக்கு தெரியுமா? சென்னையில காரணவன் ஒன்னும் கிடையாது தலைவா.
ஆமாம் சொன்னீங்க. ஆ
திரிஷாவா சி- இது அமீர் சிம்பு சிம்பு தங்கச்சி சின்ன வயசுல தொலைஞ்சு போச்சு.
ம் சொல்லி போச்சு.
சிம்பு தங்கச்சி சின்ன வயசுல தொலைஞ்சு போச்சு. கண்டுபிடிச்சி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கம்பல ரங்கராய சத்திவேலு கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு சந்திராவை கண்டுபிடிக்க போனான்.
ஆ ஆ
இந்திராவை கண்டுபிடிச்சிட்டான். நான் ஏமா போனா சிம்பு கிட்ட தான் ஏன் போயிட்டு சந்திராவை ஒப்படைக்கணும் இந்திராவா?
நன்றி. ஆமாம்
இந்திராவை தள்ளி வந்துட்டான் பதமா.
ஆ ஆமாம். ஆ அடுக்கிற கதையா அடுக்காத கதையை பேசுகிறான் பாரியா.
இதெல்லாம் ஆ?
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா, மருந்தடிச்சு கொல்லுங்கடா.
என்ன தலைவா
நான் அடிச்சிருவேன் தலைவா,
ஆ
என்னது?
அடிச்சிருவேன் நான் பலார்னு ஈத்துருவேன்.
எதுக்குப்பா குசு வர தகுதி
பக்கத்துல உன் பக்கத்துல இருக்கிற விட்டுனுங்கிறாரு, இப்ப என்னகிட்ட சொல்லிக்கிற
ஊருக்கே ஏய் ஊருக்கே பெரிய மனுஷன் பக்கத்துல உக்காந்து இருக்கும் போது பெரிய மனுஷத்தனமா நடந்துக்கணும்.
ஆ அதான் அடைக்க
வந்தா அடக்கு.
அடக்கி வாசி.
எனக்கு கூட தான் வந்துச்சு.
ஆ
பெரிய மனுஷன் முன்னால விட முடியுமா?
விடக்கூடாது,
விட முடியாது, அது விட முடியாது.
நியாயத்தை பேசுங்க.
விடக்கூடாது,
நீ
குசுவாசத்தை காட்டும் தருணம் இது.
விடக்கூடாதுப்பா, விடக்கூடாது.
ஐயோ எந்த நேரம்
வெறியாவது அப்ப நான் எனக்கு பெரிய மனுஷன் நீன்னு சொல்லிட்டு அப்ப நான் சத்தியமா அடிச்சிருவேன் தலைவா.
ஆ அது பலா பழ கொடு.
அடிச்சுட்டா அவனா? ஆ கேஸ் நீ பாத்துக்கிறியா?
ஆ நான் பார்த்துக்கிறேன். அம்மா
ஆ
ஜெயில எடுத்துறியா?
எவ்வளோ இருந்தாலும் நான்
பின்ன பெரிய கேஸ்லாம் பார்த்து.
ஆ
பார்த்துக்கிறேன். போடு போடுவேன் போடுவேன்.
ஆ
நீ போட. ஏய் போடா.
தலைவா.
என்ன தலைவா மலைவா
அடிக்காத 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 அடிக்காத.
என்ன தலைவா
இருத்த வச்சிருவானா என்ன இங்கன்னா ஈனா உலக அரசியல் பேசி இருக்கிற இங்க வந்து
இருப்பா, அடிக்காத அடிக்காதப்பா அடிக்காதப்பா
ஆ இங்க வந்து இனிமே
இது ஏத்தி இருக்கிறியா?
அடிக்காதப்பா
ஆ
எது
குசு விட்டுங்கிற.
அடிக்காதப்பா அடிக்காத அடிக்காத.
இல்ல, ஒரு போன் அச்சுனா அவள்தான்.
டேய்
வேணாம், கோவப்படாதப்பா.
ஆ போன் அடிச்சு என்ன பண்ணுவா?
என்ன பண்றவா?
என்ன பண்ற நீ?
கோச்சிக்காத கோச்சிக்காத பேசாத.
சிங்க குட்டி இருக்கிறாரு.
மதம் கொண்ட யானை இருக்குடா.
இல்லை கோச்சிக்காத
எது இல்ல, ஒரு
ஆ
கோச்சிக்காத.
போன் அடிச்சா அப்படியே அப்படியே வா அப்படியே வாரி கிளம்பிடுவோம்.
ஆ ஆ வாரின்னு கிளம்பி கிளம்பிடுவேன்.
ஆ கோச்சிக்காதப்பா,
பாரியா
பாருங்க போ போ ஒண்ணும் பண்ணாது.
கோவப்படாதப்பா, கோவப்படாத.
இவன் இங்க பாரு.
தாத்தா சொன்னான்னு உங்க ரெண்டு பேரும் விடுறான்.
ஆ
ஆமாம்பா.
இல்லைன்னா அவ்வளவுதான், அப்படியே வாரி துண்டு போடுவான்.
ஆ துண்டு துண்டுவேன்.
வேணாம் வேணாம், கோச்சுக்காத, ரொம்ப கோச்சுக்காத.
ஏய் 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 இரு ஒரு நிமிஷம். நான் பெரிய மனுஷன் உட்காந்து.
இங்க பாரு, அப்பதான் முக்கியமா விடுறேன், அப்பதான் முக்கியமா விடுறேன்.
தலைவா நீ ஏந்திரு, நீ ஏந்திரு, நீ செட் ஆக மாட்டே, ஏந்திரு, இங்க உட்காரு தலைவா, நீ இங்க உட்காரு தலைவா.
அந்த மாதிரி விடாத. ஆ அது போடு போடு போடு, போடா போடா போடு.
போடுற அவனை ஒரு போடு. ஆ எனக்கெல்லாம் பிடிக்காது, உட்காரு.
ரெண்டு ரெண்டு ஒட்டு வரேன்.
என்னடா இது, என்ன வேலை, என்ன வேலை உனக்கு? கைத்து மேலே வச்சிருவான், கைத்து
குசு விட்டு விட்டுங்க
ஆ ஆமாம்,
கீசிக்கும். உன் முகத்துக்காக விட்ட நீ என்ன தடுக்கிற? நீ ஏன் தடுக்கிற?
அடிக்கக்கூடாது அடிக்கக்கூடாதுப்பா.
இல்லைண்ணா ஏன் அடிக்க
ஏன் அடிக்க கூடாது?
அடிச்சா பாவம்ப்பா,
கூட
ஒருத்தவன் நம்மளே மாறி உட்கார வச்சிட்டானா அவன் என்ன மாதிரி ஆளா இருப்பான்.
கோவம் ரொம்ப கோவம் வரும். மாறி மாறி வச்சா கோவம் தான் வரும்.
என்னப்பா அவன் பக்கத்துல குசு விட்டுங்கிறான்,
ஐ நான் கேட்க,
கேட்க மாட்டீங்களா யாரும்? இல்லை நான் வந்து அவனை அதுக்கு தட்டிக்குவேன்.
நான் அதுக்கு தான் உன்னை உன் பக்கத்துல உட்கார வச்சது.
அதுதான் நான் தட்டிக்குதான்.
ஆ தள்ளு போடு.
தலைவா நம்மளுக்கு எதுக்கு வீண் வம்பு, உலகத்துக்கு வம்பு?
ஆ ஏப்பா என்ன பண்ணி சேர்த்து
ஏ பங்காளி, அந்த அருவாளை ஏறா, இவனை நான் வெட்டாம விட மாட்டேன்.
ஐயோ ஐயோ
ஏய்
இல்ல
என்ன பண்ணி வேற?
என்ன பெரியப்பா
ஏய் ஏய் எழுந்து போடா, எழுந்து போடா.
என்ன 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 பெரியவரா
ஐயோ
என்னடா
விட்டு விட்டு விட்டுக்குன்னு
வேணாம்
இப்ப என்ன
என்னடா இது, யாரு இது?
வாப்பா, வாப்பா
இப்ப
ஏய் என்ன
வாப்பா.
என்னயா உனக்கு?
அமைதியா இருக்கிற மாதிரி இருந்தா இரு, இல்லைன்னா செல்லு புடிங்கி விட்டு அனுப்பிச்சு விட்டுருவோம். ஏதோ நாலு பேர் உக்கார்ற தின்னு இது,
ஆ
ஆமா பக்கம் பண்ணக்கூடாதுப்பா.
அதுல அக்கிரம்பு பண்ணாத. இது நீ இது டர்ரு பூர்ணு ஒருத்துக்கா தின்ன கட்டி விட்டுக்குறாங்க, அவனுக்கு போய் நீ பாவம் பாக்குற.
ஆ பின்ன பண்ண ம் பாவம் பாக்குறாரு பாவம்.
வேணாம்ப்பா
ஏம்பா என்னப்பா நீ பக்கத்துல நீயே இருந்து குசு விடுற?
என்னப்பா இது?
நான் எம்மா நேரம் அடக்கி பாக்குறது?
நீ எம்மா நேரம் அடிக்க வைக்க என்னப்பா?
நான் சத்தியமா ஓப்பனா சொல்லிட்டா வந்த உடனே எனக்கு வந்துச்சு, ஏதோ ரெண்டு பெரிய மனுஷங்க நடுவுல விடக்கூடாதுன்றதுக்காக அடுக்கி வச்சிருந்தேன்.
ஆ
எவனோ தான் அவன் விடலாம்,
அவன் ஐ அவனை சும்மா விட்டோம், அவனை புண்ணு தானே அடிய இந்த குடிக்கா விட்டோம்
அவன் விடலாம், ஃப்ரெண்ட்ஸ் நம்ம விடக்கூடாதா?
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம். இத்தனை நாள் என் கூட பழகிட்டு இப்படி பண்றீங்க.
விட்டு விடலாம். நீயும் ஒரு நிதானமா
ம்
அமைதியாக தான் இருக்கணும்.
செய்ப்பா.
ஏதோ வந்துச்சு, டர்ன்னு வந்துச்சு.
என்ன தருன்னு வந்துச்சு பாரு, நீதான் தருன்னு வந்துச்சா? ஆ
இந்த பாரு, இந்த இந்த பாரு,
ஏ நீ விடு, நீ விடு,
ஏன் நாங்களும் விட
இந்த பாரு,
நான் உன்ன
மாட்டோம்,
இந்த பாரு.
நான் நீ விட்டேன்னு நான் கேட்க மாட்டேன்.
நாங்களும் விட மாட்டோம்.
நான் விட்டது நான் நான் விட்டது என்ன நான் சொன்னேன்?
ஏய்
இந்த ஆள் இப்ப என்ன என்ன இது?
இது இது பண்ண தப்பு தான்,
தப்
தப்பு தானே?
தப்பு தான் பாரு.
தண்டிக்கணும்ல, தப்பு பண்ணா தண்டிக்கணும்.
தண்டிக்கணும், தப்பு தண்டிக்கணும்ன்றது நான் தான்.
படார் படார் கொடுக்கணும். படார்
இப்ப என்ன நீ என்னையே அடிக்க வர்றீங்க? நாம ரெண்டு
ஆ பின்ன
ஆமாம், பிள்ளை அவனே அடிக்காத. யாரு பண்ற?
இங்க பாரு,
என்ன பண்ண சொல்றீங்க? அவனுக்கு வரும்போது ஒரு நியாயம், நம்ம எனக்கு ஒரு நியாயமா?
இங்க பாரு,
உனக்கும் நியாயம் அவனுக்கும் நியாயம் இல்லைப்பா.
உனக்கு ஒரு நாய்
நீ அது பண்ண தவறு தான். என்ன நீ பேசுற? அவனுக்கு என்ன நியாயம்? அப்புறம்
யாரு
அப்படி சொல்லு, அப்படி சொல்லு தாத்தா.
ஆ நீ பண்றதும் தவறு, அவன் பண்ண தவறு தான்.
சின்ன பையனா இருக்கட்டும் பெரிய பையனா இருக்கட்டும், நியாயம் நியாயமா இருக்கணும்.
அப்பாரு பத்தியா?
இந்த பாரு, இந்த பாரு, இத இதெல்லாம் கேட்க மாட்டான்.
ஆ இதெல்லாம் பாப்பர் கேட்க மாட்டாங்களா?
தலைவா? செல்லுல தான் ஏதோ பண்ணி வச்சுக்கிறான்னு நினைக்கிறேன்.
செல்லுல இல்லை சும்மா கதை.
செல்லுல தான் அவன் செல்லு
ஆ செல்லுல எப்படி பண்ணுவாங்க?
இல்ல இங்க பாரு, இந்த ஆளு
ஆ
ஆ செல்லுலன்றாரு.
குசு விட்டு விட்டு நம்ம மேல அப்படியே பழி வைக்கிறான் ஆள்.
செல்லுல தான் ஏதோ நடக்குதுன்னு நினைக்கிறேன்.
செல்லுல எங்க நடக்குது?
ஆ
ஆ
நடக்கலப்பா, நடக்கல, உக்காந்துங்குது உக்காந்துங்குதுப்பா, உக்காந்துங்குது உக்காந்துங்குது.
செல்லு. ஓய் ஓய், என்ன சொன்ன? செல்லு உக்காந்து இருக்குதா? ஐ, சரியான ஆள் தான் போலுக்குதா.
ஆ சரியா அவரு.
செல்லு நடக்கலையா உக்காருதான்.
ஆ
நான் விட்டேன்னா நீ பறக்க போற பருப்பு ஒரு பற போட்டுருவான்.
ஒன்னோட என்ன பர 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 பரன்னு
ஆ பரபரன்னு தான் விடுறாப்புல.
தலைவா பற பறன்னு விடுறான்.
ஆ பின்னில சீரா விட்ட.
நான்லாம் கோவக்காரன்.
சொல்லு. ஆ நீ கோகாரன் தான் எனக்கு என்ன?
நான் கோவக்காரன்.
நீ கோகாரன் தான் எனக்கு என்னப்பா?
நான்
உன் கோவம் உன் கோபம் தவறு தவறு தவறு, நீ பண்றது தவறு.
நட்பை கெடுத்துட்ட பாத்தியா? நட்பை கெடுத்துட்ட நீ. என்ன தவறு? நட்பை நீ கெடுத்துங்கன, நட்பை நீ கெடுத்துட்ட.
ஏன் என்ன கெடுத்துக்கின? ஏன் கெடுத்துட்ட?
என்ன ஆஃப்டர் என்ன இதுக்காக நீ வந்து நட்பை இப்ப நான் விட்டதுக்கு எதுக்கு நீ கேக்குற?
எதுக்கு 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 சொல்லு? நீ விடக்கூடாது மாதிரி விடக்கூடாது.
ஏன் நான் ஏன் இது நான் விடுவேன்?
போயுதா?
ஆ ஆ
ஆ பரவாயில்ல பண்ணியாப்பா. அந்த அங்கங்கே யாரோ விட்டாங்கன்னா அதுக்கு நீ என்னென்ன கேட்ட?
ஆ என்னென்ன கேட்டான்?
ஆ அது மாதிரி தானே நீ உனக்கும் கேட்பேன்.
நான் விடுவேன், எனக்கு ரைட்ஸ் இருக்குது.
விடக்கூடாது விடக்கூடாது.
என் நண்பனுக்கு என்ன?
உன் நண்பன் என்ன அங்கேயே நெட்டு விட்டுக்க.
என் நண்பா என்ன நண்பா என்ன அசிங்கம் பத்துறாப்புல?
ஆ
வேணாம்பா தம்பி, வேணாம் விடு,
நான் கருன்னு போயிட்டு
சேட்டில் எதுல போயிட்டு இருக்கு பாருப்பா.
வேணாம்பா. அடிக்க
ஆ ஐயோ என்னப்பா நீ பண்றது?
நாட்டு கடைசிப்பா.
அப்ப அவன் விடும் போதெல்லாம் நீ மூடி இருந்த. அப்ப உன் பேர் என்னவா?
என் பேரன் இல்லையே, நான் அதிகமா அதையும் கேட்டா அவனை அடிச்சா போட்டான் சரிதா?
உன் பேர் என்னவா? யாரு இது?
அவனை அடிக்கல பின்னானே.
அப்ப என்ன அடிச்சிட்டு நீ?
ஆ ஒன்னே அடிப்பேன்.
பையா
எப்ப அடிச்சு காட்டு.
ஏன் என்ன ஏன் என்ன சொல்லு?
பட்டாரு வை.
படா படா நடிய அடிச்சிருவேனியா?
ஓ
மாவட்டம் உனக்காக தான் நான் பொறுத்தேன்.
நீ அடிச்சிருவேனியா?
நான் அடிப்பேன் அடிப்பேன்.
அடிக்க மாட்டேன்.
நாங்க ரெண்டு
முடியாது
ஏன் பாரு.
பேரும்
முடியாது முடியாது.
ஆஹா.
வா தலைவன், நாம ரெண்டு பேரும் இங்க பாரு.
இங்க வா
ஆ நீ ரெண்டு
ஒண்ணு டேய்
தலைவரா, நீ வா
பேரும்
புறா
தலைவரா, நீ வா தலைவரா, நீ வா தலைவரா.
வா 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 வா.
பாரு.
இருப்பா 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 இருப்பா
எழுந்துரு தலைவா, நீ என்ன இரு
ஏந்திரி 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 பார்க்கும்
இருப்பா, உட்காருப்பா உட்காருப்பா
இங்க வா.
ஏந்திரி பார்க்கும். ஓஹோ,
உங்க நட்பை வந்து கெடுத்துக்கினீங்க.
உட்காருப்பா உட்காருப்பா.
உங்க நீ தான் கெடுக்கிற,
நட்பை என்னைக்கு நீ
சரி உட்காரு.
நாங்க கெடுக்கல.
நட்பை என்னைக்கு நீங்க துச்சமா நினைச்சுங்க, உங்க கூட நான் பழக்க வழக்கம் வச்சுக்கிறது இல்ல.
ஆ வச்சு கூட போ,
அதை விட்டு தலை
மாவட்டம் நான் அடுத்த வாரம் வரேன், உனக்கு ஒரு குவார்டர் குவார்டர் சாப்பிடு, நீ வாங்கின்னு வரேன் வரேன் சரியா?
வச்சு கூட போ. ஆ கோட்டு சாப்பிடுவாரு. ஆ வாங்கிட்டு வா
இந்த பாரு ஆள் விட்டு கிளம்பு.
போ.
சரி நானும் போறேன், போயிட்டு வரேன்.
ஆ ஆ சரி போயிட்டு வாப்பா.
ஆ போயிட்டு வரேன்.